இன்று வாழ்க்கையில் இரண்டு மடங்கு சந்தோஷம் நம்மை தேடி வருகிறது என்றால் அடுத்தபடியாக நான்கு மடங்கு கஷ்டம் நமக்கு வரப்போகிறது என்று அர்த்தம். அடுத்தபடியாக நான்கு மடங்கு துன்பத்தை அனுபவித்தால் அதற்கும் மேலான இன்பத்தை கடவுள் கொடுக்கப் போகிறான் என்று அர்த்தம். இதுதான் வாழ்க்கையின் நிதர்சனமான உண்மை. துன்பம் வரும்பொழுது துவண்டு போய் உட்கார்ந்து விட்டால் துன்பத்திலிருந்து வெளிவர வழி கிடைக்காது. துன்பம் வரும்பொழுது ஈசனின் காலை இறுக்க பற்றிக் கொள்ளுங்கள். ஈசன் உங்களை நிச்சயம் தனியாக தவிக்க விட மாட்டான். ஏனென்றால் ஈசனது காலை நீங்கள் இறுக்கமாக பற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் விழுந்தால் உங்களுடன் சேர்ந்து விழப்போவது அந்த ஈசன் தான். இதனால்தான் துக்கம் வரும்பொழுது இறைவனின் திருவடிகளை இறுக்க பற்றி கொள்ள வேண்டும் என்று அந்த காலத்திலிருந்தே நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். துன்பம் வரும்பொழுது மனம் தளராமல் இருக்க சொல்ல வேண்டிய தேவாரத்தின் பாடல் வரிகள் தான் இன்றைய பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். திருஞான சம்பந்தர் அருளிய தேவார பாடல் வரிகள். மனம் தளரும் பொழுது, துன்பம் வரும் பொழுது என்ன செய்வது என்றே புரியாத சமயத்தில் ஈசனை நினைத்து கொண்டு இந்த நான்கு வரியை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருங்கள். கஷ்டம் வந்த வழி தெரியாமல் திரும்ப செல்லும். அந்த நான்கு வரிகள் என்ன, அந்த நான்கு வரிகளுக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத இப்ப தெரிஞ்சுக்கலாம். வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லேன், தாழ் இளந்தடம்புனல் தயங்கு சென்னிப்போல் இளமதி வைத்த புண்ணியனே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லேன், தாழ் இளந்தடம்புனல் தயங்கு சென்னிப்போல் இளமதி வைத்த புண்ணியனே. மறுபடியும் சொல்றேன். வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லேன், தாழ் இளந்தடன்புணல் தயங்கு சென்னிப்போல் இளமதி வைத்த புண்ணியனே. நான் வாழ்ந்தாலும் சரி, இறந்தாலும் சரி, கஷ்டப்பட்டாலும் சரி, விழுந்தாலும் சரி, உன்னுடைய காலை விடவே மாட்டேன். இருண்டு போன என்னுடைய அறிவை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். மனம் தளர்ந்து போய் சோர்ந்து போய் அமர்ந்திருக்கும் என்னுடைய குழப்பத்திற்கு தெளிவு கிடைக்க வேண்டும். அதற்கு உன்னை விட்டால் எனக்கு வேறு கதியே கிடையாது என்று சரணடைந்து ஈசனின் பாதங்களை பற்றி கொள்ளுங்கள். இந்த நான்கு வரி பாடலை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்கள் கஷ்டத்திற்கு விடிவு காலம் பிறந்துவிடும். கஷ்டம் வரும் பொழுது கண்ணீரை துடைத்துக் கொண்டு இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இருந்த இடத்திலிருந்தே ஈசனை கும்பிட்டு இந்த பாடலை படிக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது.